Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? இந்த மே மாதம் முதல் நாள் உங்களை பார்ப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. குறிப்பா இன்னைக்கு உழைப்பாளிகளின் தினம் இல்லையா? கர்த்தர் ஒவ்வொரு உழைப்பாளிகளையும் இந்த நாளில ஆசீர்வதித்து இன்னும் பலப்படுத்துவார். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை உழைப்பினால் பெற்றுக்கொள்ள போகிறான். சரிங்களா? கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நல்ல அருமையான ஒரு வாக்குத்தத்த வசனத்தை அந்த மே மாதம் முதல் நாள் உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திருக்கிறார் ஆண்டவர். என்னன்னு சொல்லி பார்க்கலாமா? பைபிளை திருப்பிக் கொள்ளுங்க. உபாகமம் 11ஆம் அதிகாரத்துல 27ஆம் வசனத்தை வாசிக்கிற நல்ல பைபிளை கவனிச்சு பாருங்க. இன்று நான் உங்களுக்கு கற்பிக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தரின் கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்தீர்களானால் ஆசீர்வாதம். அருமையான ஒரு வசனம். கர்த்தர் சொல்றாரு, இன்னைக்கு நான் உங்களுக்கு கொடுக்கிற கட்டளைகளுக்கு, கர்த்தர் கொடுக்கிற கட்டளைகளுக்கு, கர்த்தர் கொடுக்கிற ஆலோசனைக்கு, தேவன் தருகிற வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சாதான் என்ன சொல்றார் ஆண்டவர், வாக்குத்தத்தம் என்னும் ஆசீர்வாதம் நிறைவேறும். அழகா ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். எதையுமே நம்ம சர்வசாதாரணமா பெற்றுக்கொள்ள முடியாது. ஒரு ஆபீஸ்ல ஜாயின் பண்றோம், ஒரு பெரிய சேலரி 1 லட்சம். அந்த 1 லட்ச ரூபா சேலரிக்கு நம்ம உழைக்கணும் இல்லையா? அதுக்குரிய நாலேஜ் நம்ம கிட்ட இருக்கணும். ரெண்டுமே இல்லை அப்படின்னா சர்வசாதாரணமா அந்த 1 லட்சம் நம்ம பெற்றுக்கொள்ள முடியுமா? முடியவே முடியாது. அதே மாதிரிதான் இங்க கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார், எனக்கு கீழ்ப்படிஞ்சா, நான் கொடுக்கிற கட்டளைகளுக்கு, என் மகனே என் மகளே, நான் கொடுக்கிற ஆலோசனைகளுக்கு, நான் கொடுக்கிற வசனத்துக்கு நீ கீழ்ப்படிஞ்சீன்னா ஆசீர்வாதம் உன்னை சேரும், ஆசீர்வாதம் உன்னை தேடி வருங்கிறதுல கர்த்தர் இன்னைக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார், எழுதி கொடுத்திருக்கிறார் நமக்கு. இந்த வசனத்துக்கு மேல ஒரு வசனம் இருக்கு, நல்லா கவனிச்சு பாருங்க. 26ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். இதோ இன்று நான் உங்களுக்கு முன்பாக ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வைக்கிறேன். அதுக்கு கீழே இருக்கிற 27க்கு கீழே இருக்கிற வசனத்தையும் நான் 2 வரியை வாசிக்கிறேன், கவனிச்சு பாருங்க. உங்கள் தேவனாகிய கர்த்தரின் கற்பனைகளுக்கு கீழ்ப்படியாமல் இன்று நான் உங்களுக்கு விதிக்கிற வழியை விட்டு விலகி நீங்கள் அறியாத வேறே தேவர்களை பின்பற்றுகிறனால் சாபம் வரும். அப்போ இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, இந்த மாதம் நமக்கு முன்னாடி ஒரு பக்கம் ஆசீர்வாதம், ஒரு பக்கம் சாபம் ஆண்டவர் வச்சிருக்கிறார். அப்போ ஆசீர்வாதத்தை தொடணும் அப்படின்னா கர்த்தருக்கு கீழ்ப்படியணும், எல்லாவற்றிலும் கீழ்ப்படியணும். இயேசு நமக்கு விதிக்கிற கட்டளைகளுக்கு, வசனங்களுக்கு, ஆலோசனைகளுக்கு கீழ்ப்படிஞ்சாதான் வாக்கு தத்தம் என்னும் ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். கீழ்ப்படியில அப்படின்னா கீழே வசனத்தை நம்ம 28ஆம் வசனத்தை வாசிச்சோம், சாபம் வரும். புரிந்து கொள்ளுங்க. வேறே தேவர்களை தேடினால் சாபம் வரும்னு ஆண்டவர் போட்டிருக்காரு. அதுக்கும் முன்னாடி அவருக்கு கீழ்ப்படினாலே சாபம் வரும். நமக்கு கீழ்ப்படிகிறது ரொம்ப பெரிய ஒரு அவசியம் பிரியமான ஜனமே. இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவங்களுக்கு கீழ்ப்படியணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை உண்டாகவே மாட்டேங்குது, உணர்வே உண்டாக மாட்டேங்குது. கீழ்ப்படிஞ்ச பரிசுத்தவான்கள் தான் இந்த பைபிள்ல மிகுந்த ஆசீர்வாதத்தை பார்த்திருக்கிறாங்க. 100க்கு 100 மடங்கு ஆசீர்வாதத்தை பார்த்திருக்கிறாங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல கர்த்தருக்கு சித்தமானா எத்தனை பரிசுத்தவான்கள் ஆண்டவருக்கு கீழ்ப்படிஞ்சாங்க, எந்த சூழ்நிலையில கீழ்ப்படிஞ்சாங்க, அப்படி அவங்க கீழ்ப்படிஞ்சு வாழ்ந்ததுனால எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பார்த்தாங்கன்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். அதுல இன்னைக்கு முதல் காரியம், முதல் பரிசுத்தவான் யார் அப்படின்னா வேற யாரும் அல்ல, ஆபிரகாம் தான். தொடர்ச்சியா அந்த ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தை நிறைய முறை நம்ம பார்த்திருக்கிறோம் இல்லையா? ஆபிரகாம் பாருங்க, 12ஆம் அதிகாரத்துல முதல் 2 வசனத்தை வாசிக்கிற நல்லா கவனிச்சு பாருங்க. கர்த்தர் ஆபிராமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. இது ஆண்டவர் கொடுக்கிற ஒரு கட்டளை, ஆலோசனை. ரெண்டாவது தான் ஆசீர்வாதம். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். இன்னைக்கு நான் சொல்றேன், நீ ஆசீர்வாதமா இருப்பாய் அப்படிங்கிற வசனத்தை மட்டும் பெருசா நம்ம ஒரு ஃப்ரேம் போட்டு மேல ஹேங் பண்ணிருப்போம். என்னுடைய திருமணத்துக்கு கூட அருமையான ஒரு போதகர் மூலயமா கர்த்தர் எனக்கு இந்த வாக்குத்தத்த வசனத்தை பெரிய படமா நீ ஆசீர்வாதமா இருப்பாய்ங்கிறத கிஃப்டா கொடுத்தார். அதனுடைய ஹால்ல மேல வச்சிருக்கிறேன். சும்மா அந்த ஆசீர்வாதத்தை வாங்க முடியாது. கிஃப்ட் வேணா வந்துடும் வசனம், ஆனா அந்த ஆசீர்வாதத்தை வாங்க முடியாது. இங்க ஆபிரகாம் இந்த ஆசீர்வாதத்தை தேவன் சொன்ன ரெண்டாம் வசனத்துக்குரிய ஆசீர்வாதத்தை எப்படி தெரியுமா வாங்கினாரு? முதல் வசனத்துக்குரிய கட்டளைக்கு அவர் கீழ்ப்படிந்ததுனாலதான். ஆண்டவர் சொல்றாரு, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் தகப்பன் வீட்டையும் விட்டுட்டு நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்துக்கு போ. எவ்வளவு பெரிய ஒரு கட்டளை. உன்னுடைய இனத்தை விடு, உன் தேசத்தை விடு, நீ பிறந்து வளர்ந்த மனுஷர்களை விட்டுட்டு, உன் தகப்பனை தாயை விட்டுட்டு நான் உனக்கு சொல்ற இடத்துக்கு போ. எதுக்காக அதை ஆண்டவர் செஞ்சாருன்னா, உன் தகப்பனை நீ சார்ந்து இருக்க கூடாது, உன் தேசத்துல இருக்கிற மனுஷர்களை, நண்பர்களை, அக்கம் பக்கத்து வீட்டார, சொந்தக்காரங்களை நீ சார்ந்து இருக்க கூடாது, நீ என்னையே சார்ந்து இருக்கணும், என்னையே டிபெண்ட் பண்ணி இருக்கணுங்கிறக்காக தான் ஆபிரகாம வேர் பிரித்து வெளியே கொண்டு போறார். இதுக்கு கீழ்ப்படிஞ்சு ஆபிரகாம் செயல்பட்டதுனாலதான் எல்லா சூழ்நிலையிலையும் ஆபிரகாமுக்கு ஆண்டவர் துணை நின்னாரு. 75 வயசுல வாக்கு தத்தங்களை கொடுத்து 100 வயதுல குழந்தை பாக்கியத்தின் ஆசீர்வாதத்தை ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் கொடுக்கிறாரு. முதிர் வயது வரையிலும் ஆபிரகாமையும் சாராளையும் ஆண்டவர் ஆசீர்வதிச்சு பாதுகாக்கிறாரு. ஆமாவா இல்லையா? எத்தனை ஆசீர்வாதங்களை ஆபிரகாம் பெற்றுக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கு ஆபிரகாமின் சந்ததியாகிய நாம் அப்படின்னு சொல்றோம்ல, இது எப்படி உண்டாச்சு? ஏதோ ஆபிரகாம் குழந்தை இல்லாம புலம்பும் போது ஒரு டென்ட்டுக்குள்ள ஆண்டவர் சொல்றாரு, இதோ நீ வெளியில வா, இந்த டென்ட்டை விட்டு வெளியில வா, வானத்தை பாரு, நட்சத்திரத்தை எண்ணு அப்படிங்கிறார். ஆண்டவரே, எப்படி ஆண்டவர் நட்சத்திரத்தை எண்ண முடியும்? அதே மாதிரிதான் ஆபிரகாம், உன்னுடைய வாழ்க்கையில நட்சத்திரத்தை போல, எண்ணி முடியாத நட்சத்திரத்தை போல உன் சந்ததியை பெருக பண்ணுவேன். செய்தாரா? கண்டிப்பா செஞ்சார் இல்லையா? இதே மாதிரிதான் ஆசீர்வாதத்தை ஆபிரகாம் பெற்றுக்கொண்டார். எப்படி தெரியுமா? கீழ்ப்படிதல் உள்ள ஒரு வாழ்க்கை ஆபிரகாமுக்கு இருந்தது. தன்னுடைய ஒரே மகனாகிய ஈசாக்க கூட பாருங்க, பலிகுடுன்னு சொல்லும் போது கொஞ்சம் கூட யோசிக்கல, கர்த்தருடைய வார்த்தைக்கு உடனே கீழ்ப்படிஞ்சார். கீழ்ப்படிகிறது ஒரு காரியம் பிரியமான ஜனமே, உடனே கீழ்ப்படுகிறதுங்கிறது அடுத்த ஒரு விஷயம். இன்ஸ்டன்டா நீங்க கீழ்ப்படியணும், உடனே கீழ்ப்படியணும். ஆபிரகாம் கீழ்ப்படிந்தார், உடனே கீழ்ப்படிந்தார்.
ரெண்டுமே ஆபிரகாம்கிட்ட இருந்ததுனாலதான் கர்த்தர் ஆபிரகாமுடைய வாழ்க்கைய ஆசீர்வாதத்தினால நிரப்பினார், நிரப்பினார். சர்வசாதாரணமான காரியம் அல்ல. தன்னுடைய மனைவி சாராள் இறந்துட்டாங்க. இறந்து போனவங்களுக்கு ஒரு கல்லறை கட்டணும், ஒரு கல்லறையில அவங்க சடலத்தை வைக்கணும். அதுக்கு ஒரு இடம், ஒரு பெரிய இடத்தை வாங்கி அந்த இடத்துல ஒரு கொகை இருக்கு. அந்த கொகை என்னும் கல்லறைக்குள்ளதான் சாராளை வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம இடம் எதுக்கு வாங்குவோம்? வீடு கட்டுறதுக்கு வாங்குவோம், விவசாயம் பண்றதுக்கு வாங்குவோம். ஆனா எப்படிப்பட்ட ஆசீர்வாதம் பாருங்க, ஒரு மனைவியினுடைய சடலத்தை ஒரு கொகையில வைக்கிறதுக்கு அந்த முழு இடத்தையும் வாங்கக்கூடிய அளவுக்கு தேவன் ஆபிரகாமை பொருளாதாரத்தில் ஆசீர்வதித்தார். பிள்ளை பாக்கியத்தை கொடுத்து வானத்தின் நட்சத்திரங்களை போல சந்ததியை பெறுகிற ஒரு பிள்ளை பாக்கியத்தின் ஆசீர்வாதத்தை ஆபிரகாமுக்கு ஆண்டவர் கொடுத்தார். ஒரு பலத்தின் ஆசீர்வாதத்தை ஆபிரகாமுக்கு கொடுத்தார். அடுத்த கட்டத்தினுடைய ஆசீர்வாதங்களை ஆபிரகாமுக்கு தேவன் கட்டளையிட்டார். ஆமாவா இல்லையா? எவ்வளவு பெரிய ஆசீர்வாதங்கள், எத்தனை ஆசீர்வாதங்கள் ஆபிரகாம் பெற்றுக்கொண்டார். எனக்கு பிரியமான ஜனமே, நமக்கு இன்னைக்கு கண்ணுக்கு முன்னாடி ஒரு பக்கம் ஆசீர்வாதம், ஒரு பக்கம் சாபம். கீழ்ப்படிஞ்சா ஆபிரகாமை போல நம்ம ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். கீழ்ப்படியினா, தேவன் நம்ம கொடுக்கிற கட்டளைகளுக்கு, வசனத்துக்கு, ஆலோசனைக்கு கீழ்ப்படியினா, ஆண்டவர் இப்படிதான் நடந்து போன்னு சொல்லியிருப்பாரு. நடந்து போன்னு சொன்னதையும் கேட்டுட்டு கீழ்ப்படியலினா, இதை சாப்பிடு, இதை சாப்பிடாத, இப்படி செய், இந்த மாதிரி போ, அதை சொல்லி நம்ம கீழ்ப்படிய தாமதித்தோமானால் சாபம் வரும். மனம் திரும்புங்க. இன்னைக்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதும் பெற்றுக்கொள்ளாம தடங்களா மாறுவதும் தாமதிப்பதற்கும் ஒரே ஒரு காரணம் நம்ம தான். ஒப்பு கொடுக்கலாமா? கண்களை மூடி தேவ சமூகத்துல எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, போன மாதம் முழுவதும் பாதுகாத்தீர். இந்த புது மே மாதத்துக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த 31 நாட்களும் உம்முடைய வாக்குத்தத்தம் எங்களை நிரப்பட்டும், எங்களை ஆசீர்வதிக்கட்டும் ஆண்டவரே. இப்போ எங்க கண்களுக்கு முன்னாடி, எங்களுக்கு முன்னாடி ஒரு பக்கம் ஆசீர்வாதம், ஒரு பக்கம் சாபம் இருக்கிறது. தகப்பனே, ஆபிரகாம் உமக்கு கீழ்ப்படிந்தது நிமித்தம் சகலத்திலையும் ஆபிரகாமையும் ஆபிரகாமுக்கு உண்டான சகலத்தையும் ஆசீர்வதித்தீரே. அப்படியாகவே இந்த வசனத்தை யாரெல்லாம் விசுவாசத்தோடு கேட்டு தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறாங்களோ ஒவ்வொருத்தரையும் நிரப்புங்கப்பா, ஒவ்வொருத்தரையும் தொடுங்க ஆண்டவரே. உம்முடைய ஆசீர்வாதம் உள்ள கரம் தொடட்டும் ஆண்டவரே. உம்முடைய வல்லமையுள்ள கரம் அவங்களை பாதுகாக்கட்டும் ஆண்டவரே. தகப்பனே, நீர் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை, வாக்குத்தத்தங்களை நாங்க சுதந்திரித்துக் கொள்ள உமக்கு கீழ்ப்படியணும்னு சொல்லி எங்களை அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய வார்த்தைக்கு, உம்முடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிஞ்சு வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம்ப்பா. ஏற்றுக்கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, நித்தமும் நடத்துங்க. இந்த மாதம் முழுவதும் நாங்க எவ்வளவேனும் சிறுக, நீர் அவ்வளவேனும் பெருகுவீராக. இயேசுவின் வல்லமுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். இந்த மே மாதம் முழுவதும் அதோ ஆபிரகாமை போல நீங்களும் நானும் கீழ்ப்படிஞ்சோன்னா நம்மை தேடி ஆசீர்வாதம் வரும். பிரியமான ஜனமே, இப்பவும் கர்த்தர் உங்களை ரொம்ப நேசிக்கிறார். இந்த மாதம் முழுவதும் அழகா உங்களை நடத்த போகிறார், பலமாய் கிரியை செய்ய போகிறார். நம்முடைய கடைசி கால அபிஷேக ஊழியத்துக்காகவும் எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.